Welcome to Jeni Crime Cuts. நாம இப்ப கேட்க போற இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல மகாராஷ்டிரா மக்களை மட்டும் இல்லாம பல டாக்டர்ஸ ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அந்த பகுதியில வசிக்கிற எல்லாரும் ஒரு வீட்டை பார்த்து பயத்துல நடுங்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த வீட்டுல இருந்த எல்லாரும் அடுத்தடுத்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது நாளைக்குள்ள அஞ்சு உயிர்கள் அந்த வீட்டுல காவு வாங்கப்பட்டிருக்கு. அப்படி அந்த வீட்டுல என்ன நடந்தது, டாக்டர்ஸ், போலீஸ் இவங்க எல்லாரையும் திணற வச்ச இந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணினாங்கன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மகாராஷ்டிரா கட்சிரோலி மாவட்டத்தை சேர்ந்த சங்கர் விஜயா தம்பதி மகாகான் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. பல வருஷமா தன்னோட மனைவி குழந்தைங்களோட ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்து வாழ்க்கைய நகர்த்திட்டு இருந்த சங்கருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபதாம் தேதி உடம்பு சரியில்லாம போகுது. சங்கருக்கு தான் உடம்பு சரியில்லாம போயிருக்குன்னு நினைச்சா சங்கரோட ஒய்ஃப் விஜயாவுக்கும் உடம்பு சரியில்லாம போயிருக்கு. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் லெவல் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இவங்க ரெண்டு பேரோட ஹெல்த் கண்டிஷன் நார்மல் ஆகாம மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஒருவேளை இது ஃபுட் பாய்சனா இருக்கும்னு நினைச்ச டாக்டர்ஸ் அதை சரி பண்றதுக்கான மருந்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த மருந்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் இந்த தம்பதியோட ஹெல்த் கண்டிஷன்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல. இப்போ சங்கர் விஜயா இவங்க ரெண்டு பேருக்கும் உயிர் மேல பயம் வர ஆரம்பிக்குது. சோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற டாக்டர்ஸ் கிட்ட எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. இந்த டைம்ல சங்கர் விஜயா இவங்க ரெண்டு பேரோட உதடும் கருப்பாக ஆரம்பிக்குது. அடுத்த சில நாட்கள்ல இந்த தம்பதியோட நாக்கு கடினமாகுது, அதாவது வெறப்பான மாதிரி ஆகிருக்கு. இந்த அறிகுறிய பார்த்து டாக்டர்ஸே பயந்து போயிருக்காங்க. இந்த தம்பதிக்கு எதனால உடம்பு சரியில்லாம போகுது, இந்த அறிகுறிகள் எல்லாம் எதனால வருது, இது எந்த வகையான வியாதியா இருக்கும், இந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குதான்னு அவங்களுக்கு தெரிஞ்ச பல டாக்டர்ஸ் கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆனா எந்த டாக்டர்ஸ்க்கும் இந்த மர்ம நோயை பத்தி எதுவும் தெரியாததுனால ஃபைனலா சங்கர் விஜயா இவங்க ரெண்டு பேரையும் நாக்பூர்ல இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற டாக்டர்ஸ்க்கும் இந்த நோயை பத்தி தெளிவா எதுவும் தெரியல. கடைசி வர இந்த நோய்க்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படாததுனால பல நாளா உயிருக்கு போராடிட்டு இருந்த சங்கர் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. இதை தொடர்ந்து அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சங்கரோட ஒய்ஃப் விஜயாவும் ட்ரீட்மெண்ட் பலனளிக்காம ஹாஸ்பிட்டல்ல வச்சே கடைசி மூச்சை விட்டுருக்காங்க.
தன்னோட அப்பா அம்மாவோட இந்த திடீர் மரணம் சங்கரோட பசங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. தன்னோட பேரண்ட்ஸ்க்கு எதனால இந்த மர்ம நோய் வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரியாம பல டாக்டர்ஸ் கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆனா நோயறிதல் சோதனை நடத்தினதுக்கு அப்புறம் கூட எந்த ஒரு டாக்டர்ஸ்க்கும் இந்த மர்ம நோயை பத்தி எதுவும் தெரியாம இருந்திருக்கு. இப்படி பல டாக்டர்ஸை தேடி அலைஞ்சிட்டு இருந்த இந்த டைம்ல சங்கரோட பொண்ணு கோமலுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. இதை தொடர்ந்து சங்கரோட பையன் ரோஷனுக்கும் உடம்பு சரியில்லாம போகுது. இதனால அந்த பகுதி மக்கள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு கூட பயந்துட்டு இருந்திருக்காங்க. சொல்ல போனா சங்கரோட வீடு இருக்கிற அந்த பக்கம் திரும்பி பார்க்க கூட யோசிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட மனசுல மரண பயம் சூழ்ந்திருக்கு. இப்படி அந்த கிராமமே நடுங்கிட்டு இருந்த இந்த டைம்ல சங்கரோட பொண்ணு கோமல் அக்டோபர் எட்டாம் தேதி இறந்து போறாங்க. இதுக்கு இடையில சங்கரோட பொண்ணையும் பையனையும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்த்துட்டு இருந்த சங்கரோட மைத்துனி, அதாவது சங்கர் ஒய்ஃபோட சகோதரி வர்ஷாவுக்கும் இந்த மர்ம நோய் பரவி இருக்கு. ஆனா விதியோட விளையாட்டோ என்னவோ உதவி செய்ய வந்த வர்ஷாவும் இந்த மர்ம நோயால அக்டோபர் பதினாலாம் தேதி இறந்து போறாங்க. இதுக்கப்புறமா சங்கரோட பையன் ரோஷனும் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இறந்து போயிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச மருத்துவ குழு உட்பட அந்த மாநிலமே சில நாட்கள் பீதியில இருந்ததா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இருபது நாளைக்குள்ள ஒரே குடும்பத்தை சேர்ந்த அஞ்சு பேர் அடுத்தடுத்து எந்த வகையான நோயினே தெரியாம இறந்து போயிருக்காங்க. இவ்ளோ நாளா மர்ம நோயால தான் இந்த மரணம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்த அந்த கிராம மக்கள் எல்லாரும் இப்படி திடீர்னு அஞ்சு பேர் இறந்து போனதுனால அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க மேல யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, அதனாலதான் இந்த மாதிரியான கொடூர சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் ஆபீசர் கூட கிராம மக்கள் சொன்ன அந்த சூனியம் தான் இந்த குடும்பத்தோட மரணத்துக்கு காரணமா இருக்குமோன்னு திங்க் பண்றாங்க. ஆனாலும் சங்கர் ஃபேமிலி மெம்பர்ஸோட இறந்த உடலை அட்டாப்சி பண்ணின டாக்டர் சொன்ன சில விஷயத்தை கேட்ட போலீஸ் பில்லி சூனியமா இருக்கும்னு நினைச்ச அவங்களோட யூகத்தை மாத்திக்கிறாங்க. இப்போ டாக்டர்ஸ் டீம்ல உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எந்த வகையான நோயின்னு எங்களால தெளிவா சொல்ல முடியல. ஆனா இந்த அஞ்சு பேருக்கும் அவங்களோட எல்லா உறுப்பும் செயல்படாம போனதுனாலையும் மாரடைப்பு வந்ததுனாலையும் தான் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் திடீர்னு எப்படி எல்லாரோட மரணத்துக்கும் ஒரே மாதிரியான காரணம் இருக்கும் அப்படின்னா சங்கர் ஃபேமிலி மெம்பர்ஸோட மரணத்துல ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி இருக்குன்னு யோசிக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில டெல்லியில வேலை பார்த்துட்டு இருக்கிற சங்கரோட மூத்த பையன் ஷாகருக்கும் இந்த மர்ம நோய் பரவி இருக்கு. இதனால போலீஸ் சங்கரோட மூத்த பையன் கிட்ட உங்களுக்கு டெல்லியில இருக்கும் போதே இந்த நோய்க்கான அறிகுறிகள் இருந்ததா, அதாவது நாக்கு கனமாறது, உதடு கருப்பாறது, உடம்புல பல இடத்துல வலி ஏற்படுறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்ததான்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு ஷாகர் என்ன பதில் சொல்றாங்கன்னா, நான் டெல்லியில இருக்கும்போது என்னோட ஹெல்த்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. சில நாட்களுக்கு முன்னாடி தான் அப்பா அம்மாவோட இறுதிச் சடங்கு நடத்துறதுக்காக மகாராஷ்டிராக்கு வந்தேன். இப்படி மகாராஷ்டிராக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு.
சோ இந்த மர்ம நோய் எனக்கு எப்படி பரவுச்சுன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல போலீஸோட எல்லா சந்தேகமும் சங்கரோட மருமக பக்கம் திரும்புது. ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் மர்ம நோயால இறந்து போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சங்கரோட மருமகளுக்கு மட்டும் எந்த ஒரு நோயோட அறிகுறியும் இல்லாம அந்த வீட்லயே பல நாளா இருந்திருக்காங்க. இப்போ போலீஸோட முதல் கேள்வி, அது எப்படி எல்லாருக்கும் பரவுன அந்த மர்ம நோய் அந்த வீட்டுல இருந்த சங்கரோட மருமகளுக்கு மட்டும் பரவல அப்படிங்கிறது தான். அப்படின்னா கண்டிப்பா இந்த பொண்ணு தான் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் ஏதோ பண்ணிருக்கணும்னு நினைச்சு சங்கரோட மருமகளை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக கஸ்டடியில எடுக்கும் போது போலீஸ்க்கு பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி சங்கரோட மருமக போலீஸ் கிட்ட சொன்ன அந்த சில விஷயங்கள் இதுதான். இருபத்தி ரெண்டு வயசான சங்கரோட மருமக பேர் தான் சங்கமித்ரா. இந்த பொண்ணு சங்கரோட ரெண்டாவது பையன் ரோஷனை தான் மேரேஜ் பண்ணிருக்காங்க. இப்படி தன்னோட புகுந்த வீட்டுல நல்லபடியா வாழ்ந்துட்டு இருந்த இந்த சங்கமித்ரா தான் இந்த பயங்கர கொலைய பண்ணிருக்கா. ஆனா போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணு மட்டும் இந்த கொலைய தனியா பண்ணிருக்க வாய்ப்பு இருக்காது. சோ கண்டிப்பா இந்த பொண்ணுக்கு வேற யாராவது ஹெல்ப் பண்ணிருக்கணும்னு நினைச்சு சங்கமித்ரா கிட்ட அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேட்டுட்டே இருக்கும்போது இந்த கொலைக்கு என்னோட அத்தை ரோசாவும் உடந்தையா இருந்தாங்கன்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்கா. இதை கேட்ட போலீஸ் ரோசாவையும் கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ போலீஸ் கிட்ட சங்கமித்ரா என்ன சொல்லிருக்கான்னா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் விஷத்தை வச்சு கொலை பண்ணலான்னு நினைச்சு ரெண்டு மாசமா பிளான் பண்ணணும். அந்த பிளான் படியே என்னோட மாமியார் மாமனார் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுற சாப்பாட்டுலயும் குடிக்கிற தண்ணிலையும் விஷத்தை கலந்து கொடுத்தேன். இப்படி விஷம் கலந்தது கூட தெரியாம அவங்க எல்லா சாப்பாட்டையும் நல்லா சாப்பிட்டாங்க. இதுக்கப்புறமா அந்த விஷத்தை என்னோட ஹஸ்பண்டுக்கும் என்னோட நாத்தனார் கோமலுக்கும் கொடுத்தேன். இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருந்த என் மாமியாரோட சகோதரிக்கும் அதே விஷத்தை தண்ணிலையும் சாப்பாட்டுலயும் கலந்து கொடுத்தேன்னு சொல்லியிருக்கா. இப்போ போலீஸோட கேள்வி என்னன்னா, இந்த விசித்திரமான அறிகுறிய காட்டக்கூடிய இந்த விஷம் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது, யார் இந்த விஷத்தை யூஸ் பண்ண சொன்னா, இத பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற கேள்விய கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு சங்கமித்ரா என்ன சொல்லிருக்கான்னா, தெலுங்கானால இருந்துதான் இந்த விஷத்தை வாங்கிட்டு வந்தோம். இந்த விஷத்துக்கு சுவை, மனம், நிறம் இப்படின்னு எதுவுமே இருக்காது. அதனால இதை யாரு சாப்பிட்டாலும் இந்த விஷம் அவங்களோட உடம்புல இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது, ஏன் டாக்டர்ஸால கூட இத கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கா. சங்கமித்ராவுக்கு இந்த விஷத்தை பத்தி எப்படி தெரியும், எதுக்காக தன்னோட புகுந்த வீட்டுல உள்ளவங்களை இப்படி கொடூரமா கொலை பண்ணுனான்னு பார்க்கலாம். காலேஜ் டாப்பரான சங்கமித்ரா வேளாண் அறிவியல் படிச்சிருக்கா. அதனால பல பூச்சிக்கொல்லி மருந்தை பத்தின எல்லா விஷயமும் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. சோ நிறம், சுவை, மனம் இப்படின்னு எதுவும் இல்லாத ஒரு விஷத்தை வச்சு தன்னோட புகுந்த வீட்டுல இருக்கிற அஞ்சு பேரை கொலை பண்ணிருக்கா.
அதுக்கு காரணம் என்னன்னா, சில மாசத்துக்கு முன்னாடி தான் சங்கமித்ரா சங்கரோட ரெண்டாவது பையன் ரோஷனை பேரண்ட்ஸோட எதிர்ப்பை மீறி லவ் மேரேஜ் பண்ணிருக்கா. தான் லவ் பண்ணின பையனையே மேரேஜ் பண்ணுனா தன்னோட மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கும்னு நினைச்சு புகுந்த வீட்டுல அடியெடுத்து வச்ச அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆன அன்னையில இருந்து ரோஷனும் ரோஷனோட ஃபேமிலி மெம்பர்ஸும் கிண்டல் பண்ணினது மட்டும் இல்லாம மனசை காயப்படுத்துற மாதிரி பல வார்த்தைய பேசியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சங்கமித்ராவோட அப்பா தான் ஆசை ஆசையா வளர்த்த பொண்ணு இப்படி நம்மளை ஏமாத்தி லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாளேன்னு நினைச்சு கஷ்டத்துல இருந்திருக்காங்க. கூடவே புகுந்த வீட்டுல சங்கமித்ரா படுற கஷ்டம் எல்லாம் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு தெரிய வந்திருக்கு. சோ தன்னோட பொண்ணு வாழ்க்கையை நினைச்சு கஷ்டப்பட்டது மட்டும் இல்லாம லவ் மேரேஜ் பண்ணி தனக்கு அவமானத்தை தேடி தந்ததுனால சங்கமித்ராவோட அப்பா தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. இந்த மரணம் சங்கமித்ராவோட மனசுல தீராத காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. சோ தன்னை சித்திரவதை பண்றவங்களையும் தன்னோட அப்பா மரணத்துக்கு காரணமானவங்களையும் பழிவாங்கணும்னு நினைச்ச அந்த பொண்ணு புகுந்த வீட்டுல உள்ள எல்லாருக்கும் சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொடுத்திருக்கா. ஆனா இந்த கொலைக்கு சங்கமித்ராவோட அத்தை ஏன் ஹெல்ப் பண்ணுனாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சங்கமித்ராவோட அத்தைன்னு சொல்லப்படுற இந்த லேடி யாருன்னா சங்கமித்ரா மாமியாரோட சொந்த அண்ணே ஒய்ஃப் தான் இந்த ரோசா. பரம்பரை சொத்தை பிரிச்சு கொடுக்கறதுல ரோசாவுக்கும் விஜயாவுக்கும் இடையில பல நாளா பிரச்சனை இருந்துட்டே இருந்திருக்கு. சோ விஜயாவோட ஃபேமிலிய தீர்த்து கட்டுனா மட்டும்தான் எல்லா சொத்தையும் அபகரிக்க முடியும்னு ரோசா நினைச்சிருக்கா. இந்த டைம்ல சங்கமித்ராவும் தன்னோட புகுந்த வீட்டுல உள்ளவங்க மேல கோவமா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த லேடி சங்கமித்ராவோட சேர்ந்து பக்காவா பிளான் பண்ணி இந்த பயங்கரத்தை பண்ணிருக்காங்க. இவங்களோட கோவம் சங்கரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல மட்டும் இல்லாம சங்கர் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணின எல்லாரும் மேலயும் இருந்திருக்கு. குறிப்பா டெல்லியில இருந்து வீட்டுக்கு வந்த சங்கரோட மூத்த பையன் ஷாகர், சங்கரை ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு போன கார் டிரைவர் ராகேஷ், இது மட்டும் இல்லாம சங்கரோட இன்னொரு ரிலேட்டிவ் அப்படின்னு இவங்க மூணு பேருக்கும் தண்ணியில விஷத்தை கலந்து கொடுத்திருக்கா. இதனால இந்த மூணு பேருக்கும் அந்த மர்ம நோய்க்கான அதே அறிகுறி தான் இருந்திருக்கு. ஆனா கடைசியா இது எந்த வகையான விஷயம்னு கண்டுபிடிச்சதுனால அதுக்கேத்த ட்ரீட்மெண்ட்டை டாக்டர்ஸ் இந்த மூணு பேருக்கும் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த மூணு பேர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காங்க. சங்கமித்ரா தன்னோட ஃபியூச்சர் லைஃப் நல்லா இருக்கும்னு நினைச்சு தான் லவ் பண்ணின அந்த பையனையே மேரேஜ் பண்ணிருக்கா. ஆனா அந்த பொண்ணு எதிர்பார்த்த வாழ்க்கை அந்த புகுந்த வீட்டுல கிடைக்கல. அப்படின்னா அந்த பொண்ணு அந்த குடும்பம் வேணான்னு நினைச்சு ஒதுங்கி போயிருக்கலாம். ஆனா அப்படி ஒதுங்கி போகாம இருபது நாளைக்குள்ள அஞ்சு பேரை கொடூரமா விஷத்தை வச்சு கொலை பண்ணின இந்த பொண்ணோட செயல் யாராலையும் ஏத்துக்க முடியாத ஒண்ணு. நாம கோவத்துல எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் எப்போதும் சரியானதா இருக்க வாய்ப்பே இல்ல. சோ கோவத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. நான் ஆல்ரெடி பல கேஸ்ல சொன்ன மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் கொலை, தற்கொலை இது ரெண்டுமே தீர்வாகாது.
இந்த கேஸ்ல வர்ற சங்கமித்ரா ரோசா இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.